நிறுத்தியா?
சார் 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 சார், பணம் பணம் பணம்.
இந்தா.
Sir balance sir.
யோ, பேலன்ஸ் பண்ண முடியலன்னு தான் ஏன் போறேன். அப்பா. ஓ லட்சு, என் நிலைமை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறியே. ஐயோ லட்சு,
வரேன் வரேன் வரேன். ஐயோ பா, என்ன எங்க என்ன பண்றீங்க?
Urgent urgent.
என்ன இருங்க, என்னங்க?
ஏய் கைய விடுறி. ஐயோ
எங்க நில்லுங்க. என்ன அர்ஜென்ட்டு? ஒன்னும் புரியலையே. ம் ம் என்ன இது? என்னங்க என்னாச்சு?
ஐயோ, நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன்.
பாத்து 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 உட்காருங்க. உட்காருங்க உட்காருங்க, மெதுவா உட்காருங்க.
ஐயோ
என்னாச்சுங்க?
ஐயோ லட்சு,
உள்ள போன பாடி மாதிரியே இல்லையே.
ஐயோ லட்சு, இன்னும் கொஞ்ச நேரம் உள்ள இருந்திருந்தேன்னா டெட் பாடியாக தான் ஆயிருப்பேன். அப்பா. லக்ஷ்மி, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றியா?
என்னங்க, குடிக்க ஜூஸ் ஏதாவது வேணுமா?
ஐயோ வேணாம் லட்சு, ஏற்கனவே இங்கே ஜூஸ் அதாம்மா போய்கிட்டு இருக்கு. அப்பா, ஐயோ அப்படி பார்க்காத, என் நிலைமை அப்படி.
ஐயோ என்னங்க, என்ன இவருக்கு?
லட்சு, ஐயோ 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 லட்சு, ஐயோ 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 லட்சு, ஐயோ அம்மா, ஐயோ அப்பா, லட்சுமி லட்சுமி லட்சுமி, ஐயா லட்சு, இப்போதாம்மா வெளிச்சமே தெரியுது.
ஐயோ ஏங்க என்னாச்சுங்க? வாங்க வந்து உட்காருங்க. ஐயோ வேணாம் வேணாம், இங்க வந்து உட்காருங்க, இங்க உட்காருங்க, இங்க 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 உட்காருங்க. ஐயோ நான் தான் இப்போ லைட்டை போட்டேன்.
ஐயோ லட்சு, ஜோக் அடிக்கிற நேரமா இது? என்னால் பேசக்கூட முடியலையே. ஐயோ ப்ளீஸ், என்னை அப்படியே விட்டுருமா.
ஏங்க சூடா பஜ்ஜி போட்டிருக்கேங்க, சுட சுட சாப்பிட்டா எல்லாம் சரியாயிடும்.
ஐயோ இன்னொரு வாட்டியா பஜ்ஜியா?
மறுபடியும் முதல்ல இருந்தா?
ஏங்க, உங்களுக்காக தாங்க நான் பண்ண பஜ்ஜி. சாப்பிட மாட்டீங்களா?
ஐயோ லட்சு, ஆசைப்பட்டு பஜ்ஜி சாப்பிட்டதுனால தான் இவ்வளவும். அப்போ அது பார்க்க கலராக தான் இருந்துச்சு. நாலு எடுத்து வாயில போட்டேன். அது உள்ளே போய் அது எல்லாத்தையும் வெளியே போட்டுருச்சுமா.
அட விடுங்க, டாக்டர் கிட்ட போனா சரியாயிடும். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க, ஈவினிங்கா டாக்டர் பார்க்கலாம். உங்களால டிரைவ் பண்ண முடியலன்னா சொல்லுங்க, நான் டாக்ஸி சொல்றேன்.
ஆ லட்சு, இந்த பஜ்ஜி பிரச்சனையில் பைக்கை மறந்துட்டேனே.
என்ன, எங்க மறந்து தொலைச்சிங்க?
அவசரத்தில் நான் வயிற்று பிடிச்சிட்டு உள்ளே போனேன்னா எவனோ பார்த்து நான் வரதுக்கு ரொம்ப நேரம் ஆகும்னு தெரிஞ்சு வெளியே இருக்கிற பைக்கை அடிச்சு போயிட்டாமா.
பைக்கா முக்கியம், உங்க வயிறு தான் முக்கியம். உங்களுக்கு எதுவும் ஆகாம இருந்தா சரி.
ஓ
பைக்கு தொலைஞ்சது நினைச்சு வருத்தப்படாம இருங்க.
அப்பா,
அப்புறம் அதையே நினைச்சு நினைச்சு உங்க உடம்பு இன்னும் இழைச்சிட்டு போகுது.
ஐயோ, ஆல்ரெடி இழைச்சிதாம்மா போயிருக்கேன்.
இருங்க. ஏதோ ஒரு டாக்ஸி சவுண்டு கேட்ட மாதிரி இல்ல?
ஐயோ, அது டாக்ஸி இல்லைம்மா, உள்ள ஆட்டோ ஓடுது. ஐயோ, இது இங்கே தான், என்னால் ஏந்திரிக்க கூட முடியல. கைப்பிடிமா.
எந்திரிங்க எந்திரிங்க, போங்க.
லட்சு, நானே போய்க்கிறேன்.
பாத்துங்க, மெதுவா.
ஐயோ ஐயோ லட்சு.
ஐயோ.
என்ன ஆச்சு? டைம் ஆச்சே.
சரக்கு இன்னும் போச்சா இல்லையான்னு தெரியலையே.
ஆமா, இன்னைக்கு பஜ்ஜி எந்த கடையில வாங்கின? சரியா வேகவே இல்லையே.
வேகலைன்னா வேற பஜ்ஜி வாங்கி தரேன், இதை கொடுத்துருங்க.
No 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 no, wait wait wait, இதை சாப்பிட்டு முடிச்சிடுறேன். அப்புறம் நெக்ஸ்ட் டைம் நெக்ஸ்ட் டைம்.
பஜ்ஜி வாயா, பஜ்ஜி சாப்பிட்டு நெஞ்சு வச்சு சாவ போறடா. சரக்கு போச்சா இல்லையான்னு கொஞ்சம் கூட கவலை இல்லாமல் பஜ்ஜி சாப்பிட்டுக்கிறான்.
ஹலோ. ஆ ம் ஆ ஆ ஓகே.
என்னாச்சு பிரியா? பார்ட்டி என்ன சொன்னாங்க?
சரக்கு அது இன்னும் வந்து சேரலையா?
யோ, பஜ்ஜிக்கு சட்னி இல்லையா? நான் எப்படியா சாப்பிட முடியும்?
பாஸ், சரக்கு இன்னும் பார்ட்டி கிட்ட போய் சேரலையா? அது என்ன ஆச்சுன்னு பார்ட்டி ஃபோன் பண்ணி கேக்குறாங்க.
என்ன சரக்கு போகலையா?
ம்.
எனக்கு என்னமோ அந்த புருஷத்து மேலே தான் ஒரு டவுட்டாக இருக்குது.
ஸ்டாப், அதை நானே சொல்லுவேன். பிரியா, அந்த புருஷ் மேலதான் எனக்கு சந்தேகமா இருக்கு. அது என்னன்னு செக் பண்ணு.
எனக்கு என்னமோ அவ வேற ஏதாவது இடத்துக்கு போயிருப்பானோன்னு சந்தேகமா இருக்கு. அநேகமா அவன் வீட்டுக்கு தான் போயிருப்பான்.
வீட்டுக்கோ காட்டுக்கோ நமக்கு சரக்கு போய் சேர்ந்தாகணும். ஏன்னா நம்ம தொழில நாக்கு ரொம்ப நயமா இருக்கணும்.
ம்.
அவ ஒரு பொண்டாடி தாசன் பாஸ்.
ஆனா இந்த கல்யாணம் பண்ண ஏன் ஒரு டைப் ஆயிடுறாங்க? நினைச்சா ரொம்ப Funny யா இருக்கு.
பிரியா, புருஷத்துக்கு ஃபோன் பண்ணி அவன் வீட்டில் இருக்கானா வெளியில் இருக்கானான்னு செக் பண்ணு.
ஆ ம் ஆ
பிரியா, புருஷ் எங்க இருக்கான்னு ஃபோன் பண்ணி செக் பண்ணு.
முடிவுங்கிறது நான் தான் எடுக்கணும். Because I am a boss.
மூடிட்டு ஒழுங்கா பஜ்ஜி தின்றா.
மொபைல் அடிக்குது, நான் வேணா எடுத்து பேசவா?
ஐயோ ஐயோ வேணாம் வேணாம், ஐயோ வேணாம், எடுக்காத.
இல்லைங்க, நீங்க ரொம்ப டயர்டா இருப்பீங்க, விடுங்க. நானே எடுத்து பேசி டயர்டா இருப்பீங்கன்னு சொல்றேன்.
ஐயோ லட்சு வேணாம் வேணாம், office வந்து நான் பாதியிலே ஓடி வந்துட்டேன், அதான் ஃபோன் பண்ணுறாங்க. நீ போய் வேலையை பாரு, போ. போம்மா, நான் பார்த்துக்கிறேன் போ, நான் பார்த்துக்கிறேன் போ.
ம், உட்காருங்க.
கிளம்பு நீ. ஐயோ. ஹலோ.
ആ പുരുഷു,
ஏய் ஸ்பீக்கர் ஆன் பண்ணு.
പുരുഷു, എന്താ പുരുഷു ഫോൺ എടുക്കാൻ എന്താ ഇത്രയും ടൈം? അവിടെ എന്തെങ്കിലും പ്രോബ്ലം ആണോ പുരുഷു?
No no no, nothing, I am properly all right.
ഓ, പിന്നെ പുരുഷു വീട്ടിലല്ലേ?
ஆமா, உனக்கு எப்படி தெரியும்?
എന്താ പുരുഷു, കഴുത കിട്ട കുട്ടി സവറ്. പുരുഷു വീട് വിട്ടാൽ വേറെ എവിടെ ഉണ്ടാവുക? അതാ.
என்ன பிரியா, என்ன கழுதன்றியா?
ഏയ് എന്താ പുരുഷു, ഞാൻ വെറുതെ ഒരു എക്സാമ്പിൾ പറഞ്ഞതല്ലേ. പുരുഷു, പിന്നെ ആ പാഴ്സൽ അത് കസ്റ്റമറിന്റെ കയ്യിൽ കൊടുത്തോ?
அது ஏன் கேட்குற பிரியா, உங்களை மீட் பண்ணிட்டு பைக் எடுத்துட்டு கிளம்பி வர்ற வழியில.
വരെ വഴിയില് എന്തായി പുരുഷു, എന്തായി?
ஆமா பிரியா, கரெக்டு தான், பாத்ரூம் போய்
അയ്യോ പുരുഷു, ഒന്ന് വേഗം പറ, ശീഘ്രം പറ, എന്തായി?
பின்னாடி ஏதோ ஆயி அவசர அவசரமா பாத்ரூம் போய் பாதியிலே வெளியே வந்து பார்த்தா
പാത്താ?
என் பைக்கை காணோம். எவனோ களவாணி பையன் என் பைக்கை திருடிட்டான்.
പുരുഷു, ബൈക്ക് താനേ. അത് സാരല്ല പുരുഷു, ആ പാഴ്സൽ അതെന്തായി എന്നറിയാൻ വേണ്ടിട്ട് ഞാൻ വിളിച്ചത്.
ம்,
ആ അത് കൊണ്ടുവന്ന് കൊടുത്തോ? അത് ആ പാഴ്സൽ അതിപ്പോ എവിടെയുണ്ട്?
போ பிரியா, பைக்கை விட அந்த கல்கண்டு பெருசா? அந்த பைக்கு என்னோட சென்டிமெண்ட் பைக்கு. அது எவ்வளோ ரூபா தெரியுமா?
Don't worry Purushu, ഈ ബിസിനസ് തീർന്നതും ഞാൻ എന്റെ ബോസിന്റെ അടുക്ക പറഞ്ഞ് പുരുഷുവിനൊരു പുതു ബൈക്ക് ഞാൻ വാങ്ങിത്തരാം. പുതു ബൈക്കെല്ലാം വേണ്ട, കാറ് ഞാൻ വാങ്ങിച്ചു തരാം. ആ പാഴ്സൽ പുരുഷു, അത് എന്തായി?
அட போ பிரியா, நீ கொடுத்த டப்பாவை பைக்ல தானே வச்சிருந்தேன்.
பைக் திருடன் டப்பாவையும் சேர்த்து ஆட்டையை போட்டான். பிரியா, பிரியா, அட போனா போட்டும் பிரியா, கல்கண்டு தானே. உனக்கு எத்தனை டப்பா வேணும் சொல்லு, டப்பா டப்பாவா நான் இறக்குறேன்.
அதான் என் தலையில இடி இறக்கிட்டியே.
என்கிட்டயாவா? நாம அவன் வீட்டுக்கு போய்
பக்கத்துல இருக்கிற கடையில போய் பஜ்ஜி வாங்கி சாப்பிட்றதுக்கா பாஸ்?
நோ, நாம அட்டாக் பண்றோம். Follow me.
என்னடி ஆச்சு? வந்ததுல இருந்து உம்முன்னு இருக்க?
நத்திங்கயா.
நத்திங்கா? முகத்தை பார்த்தா அப்படி ஒண்ணும் தெரியலையே.
இல்லையா, office ல சின்ன ப்ராப்ளம்.
என்னடி புதுசா இருக்கு? office ல ப்ராப்ளம் நினைச்சு நீ ஃபீல் பண்றியா? வழக்கமா உன்ன நினைச்சு தானே office ஏ ஃபீல் பண்ணும்.
அப்போ நீயே யோசிச்சு பாரு, மேட்ரு எவ்வளவு சீரியஸ்னு.
என்ன பெரிய சீரியஸ்? உன்னை என்ன வேலையை விட்டு அனுப்ப போறாங்க?
என்ன வேலையை விட்டு தான் அனுப்ப போறாங்க.
நிஜமாவே சொல்றியா இல்ல எப்பவும் போல விளையாடுறியா?
I'm serious.
என்ன ப்ராப்ளம் மீரா? எங்கேயாவது பேட்டி எடுக்க போன இடத்துல ப்ராப்ளமா?
எப்பவாவது ப்ராப்ளம் ஆனா பரவாயில்ல, எப்பவும் ப்ராப்ளமா இருந்ததுன்னா எடிட்டர் என் மேல கொஞ்சம் டென்ஷனா இருக்காங்க.
வேலையை விட்டு போக சொல்லிட்டாங்களா?
ஒரு லாஸ்ட் சான்ஸ் கொடுத்துருக்காங்க. அத நான் ஒழுங்கா பண்ணா வேலையை கண்டினியூ பண்ணலாமா, இல்லனா பேப்பர் போட்டு போன்னு சொல்றாங்க.
பேப்பர் தானே, போட்டு கிளம்ப வேண்டியதானே?
என்ன பார்த்தா உனக்கு நக்கலா தெரியுதா? உனக்கு என்ன, நீ கவர்மெண்ட் ஜாப், 58 வயசு வரைக்கும் நீ என்ன செஞ்சாலும் வேலையை கண்டினியூ பண்ணலாம். எனக்கு அப்படியா?
சரி, உன் எடிட்டர் கொடுத்த லாஸ்ட் சான்ஸ் என்ன?
புதுசா இன்ட்ரெஸ்டிங்கா ஒரு தொடர் பண்ணணுமா?
அவ்வளவுதானே, சீக்கிரமா ஸ்டார்ட் பண்ணு.
நீ ஈஸியா சொல்லிட்ட, ஆனா எனக்கு எந்த மாதிரி டாபிக் பண்ணணும்னு ஐடியாவே இல்ல. இதுல நான் சவால் வர விட்டுட்டேன், சக்சஸ் பண்ணி காட்டுறேன்னு.
சவால் விடுறது உனக்கு சக்கரை பொங்கல் சாப்பிடுற மாதிரி ஆயிடுச்சே. ஐயோ, உனக்கு சக்கரை பொங்கல் பிடிக்காதுல்ல?
என்ன கலாய்க்காம உருப்படியா ஒரு ஐடியா கொடு.
போலீஸ் கிட்ட துப்பு கேட்கலாமா இப்படி?
இப்படி துப்புக்கட்டத்தனமா கேட்காதங்கறியா?
உனக்கு கற்பூர புத்தி பக்குன்னு புடிச்சிட்ட. நான் யோசிக்கிறத உன்னால கேட்ச் பண்ண முடியறப்போ ஐடியா மட்டும் என்கிட்ட கேட்டா எப்படி? நீயே யோசி, அது உன்னோட டிபார்ட்மெண்ட், என்ன ஆள விடுப்பா.
ச்சே, இவன் வேற பண்றானே, என்ன பண்றது? ம் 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 ம். அருந்ததி, இன்னைக்கு ட்ரெண்ட்ல எதை பத்தி எழுதுனா அதிக வியூவர்ஸ் படிப்பாங்க?
இதுக்கு ஸ்ட்ரைட்டாவே என்கிட்ட ஐடியாவை சொல்லுன்னு கேட்டிருக்கலாம்ல. சினிமா கிசு கிசு, செலிபிரிட்டி லைஃப்,
ம்.
அடுத்த வீட்ல என்ன நடக்குதுங்கிற மாதிரி அந்தரங்க விஷயத்தை தான் இன்ட்ரெஸ்டிங் நினைச்சு அதிகமா படிக்கிறாங்க.
அதிக செலிபிரிட்டி லைஃப் பத்தி எழுதணும். காமன் லைஃப்பை பத்தி எழுதுனா சுவாரஸ்யமா இருக்காதா?
ஆமா, நம்மளோட லைஃப்ல அப்படி என்ன சுவாரஸ்யமா இருக்கு? என் லைஃப் போலீஸ் ஸ்டேஷன், கிரிமினல்ஸ்னு ஒரே சர்க்கிள்ல சுத்துற. நீ ரிப்போர்ட்டர், 4 இடத்துல சுத்துற, தினமும் 2 பேர் கூட சண்டை போடுற. இதை தவிர என்ன இருக்கு நம்ம லைஃப்ல இன்ட்ரெஸ்டிங்கா?
அப்போ நம்ம லைஃப்ல ஒண்ணுமே இல்லைங்கிறியா?
ம்ஹும்.
லவ் பத்தி எழுதுனா எப்படி இருக்கும்?
லவ்வா? போடி, புதுசா ஏதாவது சொல்லுனா லவ்வா லவ்.
ஏன் காதல் செய்வது எப்படின்னா லவ் பண்ற ரியல் எக்ஸ்பீரியன்ஸை எழுதுனா கண்டிப்பா இம்ப்ரெசிவா இருக்கும்.
100 வருஷமா சினிமா வரலாறே காதல்ங்கிற வண்டியில தான் குப்பை கொட்டிட்டு இருக்கு. இதுல பார்த்த காதலு, பார்க்காத காதலு, பேசின காதலு, பேசாத காதலு, நாக்கறுத்த காதலு, கண்ணு கொடுத்த காதலு, ஏன் இதயத்தை கூட கொடுத்த காதல் இருக்கு. இத மீறி புதுசா நீ என்ன சொல்ல போற? பேசாம சாப்பிட்டுட்டு தூங்கு. காதலாம் காதல்.
காதல் ஜெயிக்கிறது எப்படின்னு எழுதுனா எப்படி?
ம் ம்.
ம்.
வணக்கம் பாசே.
வணக்கம் பாஸு.
ஆ வணக்கம்பா.
வண்டியை ரெடி பண்ண பாஸு.
என்னய்யா இதெல்லாம் ஒரு வண்டின்னு எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க?
இல்லை பாஸே, கக்குசாண்ட 4 வண்டி இருந்தது. இந்த வண்டி தான் சாவி கரெக்டாக இருந்தது, அதான் பாஸ் ஈத்துன்னு வந்தோம்.
இந்த ஒரு முறை மட்டும் பார்த்து செய் பாஸு. அடுத்த வாட்டி சூப்பர் வண்டியை உனக்கு எத்தாந்து கொடுத்துட்றேன்.
ஆ சரி சரி, உட்காரு உட்காரு.
ஆ சரி பாஸே, வாண்ணா உட்காருண்ணா.
உட்காருப்பா, எத்துன்னு போகலாம்.
டேய் சங்கரே, வண்டி தொடச்சுட்றா.
நோ பாத்தியாண்ணா பாஸே செம்ம ஷார்ப்பாகிறாப்புல, பையனுக்கும் பக்கா ட்ரைனிங்.
ஆ ஆ ஆ ஆ சரி சரி,
எதுனா பார்த்து கொடு தலை, நம்பி தான் வந்துக்கிறோம், பார்த்து நல்லா பண்ணி கொடு தலை.
ஆ சரிப்பா சரிப்பா.
நல்லா பண்ணுற தல.
அருந்ததி, அருந்ததி, ஏய்,
ஏண்டி இந்த நேரத்துல இந்த கத்து கத்துற?
எனக்கு ஐடியா கிடைச்சிருச்சு.
ஏண்டி என்ன சாவடிக்கிற? எனக்கே என்னைக்காவது ஒரு நாள் தான் வீட்ல தூங்குறதுக்கு டைம் கிடைக்குது. அது உனக்கு பொறுக்கலையா?
என் ஐடியா கேட்டுட்டு தூங்க.
சொல்லு.
தூங்காம கேட்கணும்னு.
அர்த்தராத்திரியில நீ பண்ற கொடுமை இருக்கே, மாமியார் கொடுமையை விட பெருசுடி. லவ்வ பத்தி பேசினாலே இப்படி, நீ லவ் பண்ண ஐயோ.
கரெக்ட் டி. எஸ், நான் லவ் பண்ண போறேன். ஒருத்தனை கண்டுபிடிச்சு சின்சியரா என்ன லவ் பண்ண வைக்க போறேன். அந்த எக்ஸ்பீரியன்ஸ Story யா எழுத போறேன். எப்படி?
நல்லாதான் இருக்கு. ஆனா காதலிக்கிறப்போ சந்தோஷமா தான் இருக்கும். பட் அது பிரியறப்பதான் வலி இருக்கும்.
ஏ பிரிவு அவ்வளவு கொடுமையா என்ன?
ஏன் உனக்கு தெரியாதா என்ன? விட்டா என்ன வச்சு Story எழுதுவ போல.
நோ நோ நோ, நான் என்ன வச்சு Story எழுத போறேன்.
வேணாண்டி. இந்த விஷப்பரிச்ச Story க்காக ஒருத்தனை காதலிச்சு ஏதாவது ப்ராப்ளம் வந்துட போது.
அங்கதான் ஒரு ட்விஸ்ட். முதல்ல காதல், அப்புறம் மோதல், அப்புறம் பிரிவு.
என்னடி சொல்ற? எதுவுமே புரியல. நேரா விஷயத்துக்கு வா.
ஒருத்தனை காதலிக்கிறது எப்படின்னு ஒரு ஆஃபும், அவனை பிரியறது எப்படின்னு இன்னொரு ஆஃபும் எழுதுனா, அதாவது காதலித்து கழட்டி விடுவது எப்படி? எப்படி?
சோ ஒரு பையனை லவ் பண்ண வச்சு அவன் சட்டைய அவனே கிழிக்க வச்சு நடு ரோட்ல ஞெங்கன்னு கத்த வைக்க போற.
Not exactly, but similarly அப்படிதான். எப்படி?
ம் ம் All the best.
Thank you.
ஏன் தூக்கத்தை கெடுத்த மாதிரி இனி எத்தனை பேரோட தூக்கத்தை கெடுக்க போறியோ?
காதலித்து கழட்டி விடுவது எப்படி? டைட்டில் நல்லா இருக்கு. யார வச்சு கதையை ஸ்டார்ட் பண்றது? எப்படி ஆரம்பிக்கிறது? டாபிக் எப்படி இருக்கு? ஓகேவா?
Super D. இந்த மாதிரி லவ் பத்தி எழுதுனா நம்ம மேகசினோட சேல்ஸ் பிச்சுக்கிட்டு போகும். தாடி வச்ச கேடிங்களை பத்தி சொல்லவா வேணும்?
எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு ஒரே கன்ஃபியூஷனா இருக்கு.
என்ன கன்ஃபியூஷன்?
இல்ல, ஒரு பையனை பார்க்கணும், அப்புறம் பேசணும், அப்புறம் பழகணும், அப்புறம் காதலிக்கணும்.
ஏய், லவ்வோட நிறுத்திக்கடி, அதுக்கு மேல போனீன்னா டேஞ்சர் தான்.
ஏய் நிறுத்தடி, எப்பவுமே இதே பேச்சுதானா? லவ்வுக்கு அப்புறம் அவனை எப்படி ஏமாத்தி பிரிய போறோம், அந்த பெயின் அவன் எப்படி ஃபீல் பண்ண போறான்றதெல்லாம் நான் எழுத வேண்டாமா?
இந்த உலகத்துல பல பெண்களுக்கு ஈஸியா வர வேண்டியது உனக்கேண்டி வர மாட்டேங்குது? என்கிட்ட பல பேரோட கேஸ் ஸ்டடி இருக்கு, வேணும்னா 2 சாம்பிள் தரவா?
இல்ல தாயே, அவனை நானே தேடி கண்டுபிடிச்சு இந்த ஆர்டிக்கலை நானே ஆரம்பிச்சுக்கிறேன். ஆனா அவன் எங்க இருக்கான்னு தான் தெரியல.
ஏய் நல்லா பாருடி, அவன் கண்ணு முன்னாடியே இருக்க போறான்.
ஐயோ.